ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு lunch box recipe தான் செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக அதே மாதிரி டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். இது மாதிரி நம்ம செய்யும்போது குழந்தைங்க வந்து மிச்சமே வைக்காமல் அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் முதல்ல அரிசியை ஊற வச்சிடலாம். நான் வந்து ஜீரா சம்பா தான் எடுத்திருக்கேன். நம்ம நார்மல் ரைஸில் கூட செய்யலாம், அது இல்லைன்னா பிரியாணி அரிசி எது வேணால் செய்யலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து ஜீரக சம்பா தான் எடுத்திருக்கேன். அது நான் 2 கப் ரைஸ் எடுத்துக்கிறேன். இது காலையில் நான் ஸ்கூலுக்கு லஞ்ச் கட்டுறதுனால கம்மியான அளவுலேயே நான் எடுத்துட்டேன். ஸோ அதுக்கான அளவுகள் தான் நான் இப்போ சேர்த்துருக்கிறேன். நம்ம எக்ஸ்ட்ரா அரிசி போடும்போது அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருவோம். நம்ம அடுத்து ப்ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் ஊறினா போதும். இப்போ இது ஊறிட்டுருக்கட்டும், நம்ம மற்ற ப்ரிப்பேர் பண்ணிடுவோம். ஒரு மிக்சி ஜாரில் நான் ஒரே ஒரு தக்காளியும் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்து உரித்து வச்சுருக்கிறேன். சாரி, வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், தக்காளி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி மிக்சி ஜாடியில் சேர்த்துருவோம். இந்த தக்காளியில் மூக்கை கிள்ளி எடுத்துருங்க, அது வந்து நல்லது. அதில் அதிகப்படியான சுண்ணாம்பு சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம வந்து மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வர போகிறோம். இது போல் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் நான் இதில் தான் ரைஸ் செய்ய போகிறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் ரைஸ் செய்கிறோமோ அதை நம்ம வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ரைஸ் இந்த கடாயை எடுத்துக்கிறேன். இதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். சின்ன ஸ்பூன்னால 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம எண்ணெய் காஞ்சோன்னா வேறு எந்த பொருளுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. வெறும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் மட்டும்தான் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நம்ம எப்போவும் ரெகுலராக ஒரு பிரியாணி மெத்தட் ஒன்று செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் அதே சமயத்தில் நல்லா ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இதை நம்ம இதில் போட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அது வந்து பச்சை வாசனை போய் இது மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துப்போம். நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகணும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஓகே, ஓரளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த ஸ்மெல்லெல்லாம் மாறிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூனு சாரி அரை ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது மட்டும் தான் நம்ம காரத்துக்கு சேர்க்குறோம். காரம் ப்ளஸ் கலரு ஃப்ளேவர் மொத்தத்தில் எல்லாத்துக்குமே இந்த ஒரு அரை ஸ்பூன் தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ இது கூட நான் கடையில் வாங்கின மட்டன் மசாலா, ஸோ எல்லாருக்கும் அவைலபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன், எல்லா கடையிலையும் கிடைக்கும். இந்த ஒரு ஸ்பூன் நான் இதில் சேர்த்துருக்கிறேன். இதில் காட்டும்போது அரை ஸ்பூன் காட்டுறேன், பட் எக்ஸ்ட்ரா நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தேன். ஏன்னா அது ஃப்ளேவருக்காக நான் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 கப் தயிர் அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, நம்ம ரைஸ்க்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். உப்பு சப்போஸ் பத்தலைன்னா நம்ம பின்னாடி தண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம உப்பு அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த டயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப் ரைஸ் சேர்த்ததுனால 4 கப் தண்ணி சேர்க்குறேன். 2 கப் ரைஸ்க்கு 4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம நிறைய ரைஸ் பண்ணும்போது தான் நம்ம தண்ணி கொஞ்சம் கம்மியாக வைக்கணும். நம்ம கொஞ்சமாக ரைஸ் செய்யும்போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சாலே நல்லா கரெக்டாக வந்துடும். ஸோ 2 கப் ரைஸ்க்கு 4 கப் தண்ணி. இப்போ நம்ம உப்பு பத்தலைன்னா கூட இந்த டயத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சு நல்லா தண்ணி கொதிக்கட்டும். இதில் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம எந்த இதுவுமே சேர்க்காததுனால குழந்தைங்க வந்து அந்த எக்ஸ்ட்ரா அந்த பொருட்களெல்லாம் எடுத்து எடுத்து வெளில போட்டு சாப்பிட மாச்சப்படுவாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக அவங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணி கொதிச்சோன்னே நம்ம அரிசியை போட்டுருவோம். நம்ம எடுத்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். நல்லா இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சுருவோம். ஹை ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோம்னா ஒரு 15 மினிட்ஸில் ரைஸ் நல்லா ரெடி ஆகிட்ருக்கும்.
இந்த டைமில் நம்ம சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு நம்ம சிம்மில் வச்சுருவோம். ஒரு 15 மினிட்ஸ் வேகட்டும். இப்போ ரைஸ் நல்லா ஓரளவுக்கு தம் போடுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம தம் போட்டுருவோம். வழக்கமாக நம்ம தம் போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஏதாவது ஒரு பிளேட்டு இல்லை தட்டு, சாரி ஏதாவது பழைய தோசை கல் அந்த மாதிரி. அதில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சாலே ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ இது நல்லா மணமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு தூக்கி போடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரைஸ் மட்டும்தான் இருக்கும், வேஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. ஸோ இதுக்கு நம்ம கிழங்கோ இல்லை முட்டையோ எடுத்து சைடிஷாக கொடுத்து அனுப்பிச்சிக்கலாம். சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.